இவ்வளவு தமிழுக்காக பேசுகிறாங்களே திருவடியின் பார்த்தி சிவரும் அதே இதைத்தான் கையெடுத்திருக்கார் ஏன்னா அவருக்குன்னு அரசியல் கட்சிக்கு சொல்லிக்கொள்ள யாரும் கிடையாது இப்போ பாரதிய ஜனதா கட்சின்னா ஜனசங்க காலத்திலிருந்து நாங்கள் தேசிய வாதிகளாக ஆர்எஸ்எஸ்ல பயிற்சி பெற்று வந்திருக்கோம் ஒரு பாரம்பரியம் இருக்குது அந்த மாதிரி விஜய்க்கு ஒன்றுமே இல்லைங்கிறதுனால எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேசியிருக்கிறார் தமிழகத்திற்கு இதுவரை பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான ஆட்சி செய்திருக்கின்ற அளவு எதுவும் செய்யலை அது மட்டும் இல்லை பெனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியில் தன்னோட சொந்த தொகுதியில் தமிழ் கற்றுக் கொடுப்பதற்காக பாரதியாருக்கு ஒரு இருக்கை ஆமாம் நீங்கள் மத்திய அரசாங்கத்தில் பங்கு பெற்றீங்களே ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு வரை இங்கே இருக்கிற தருபடியான் ஸ்டாக்கு தானே அவங்க ஏதாவது செஞ்சுருக்காங்களா ஆகவே தமிழக மக்கள் சும்மா சினிமா வசனம் போல் பேசுறது வந்து தி வில் நாட் பி கேரிட் எவே அதனால விஜய் அவர்கள் கொஞ்சம் ஆழ எந்த சப்ஜெக்டையும் படிச்சுட்டு விமர்சனம் பண்ணுங்க உண்மையான விமர்சனமாக இருந்தால் பதில் அளிக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம் தட் ஈஸ் தி டெமோக்ராட்டிக் ஃபங்க்ஷனிங் ஆஃப் எவ்வரி பொலிட்டிக்கல் பார்ட்டி அதனால் அவர் ஏதோ கூட்டத்தை பார்த்துட்டு என்னவோ பேசுகிறது மாதிரி பேசிடு கட்சத்தீவை மீட்கணும் அதுக்கு வந்து நரேந்திர மோடி அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும் கச்சத்தீவை தாரை வார்த்தை காங்கிரஸ் மற்றும் திமுக பத்தி பேசல அதே போன்று காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் மீனவர்கள் எந்த அளவுக்கு வந்து கொல்லப்பட்டாங்க கை செய்யப்பட்டாங்க ரொம்ப நல்ல நீங்க எழுப்பி இருக்கீங்க முதல்ல மீனவர்கள் பிரச்சனை எடுத்துக்கொண்டா அது இன்னைக்கு அதிகமாக பிரச்சனை இருக்கிறதுக்கே கூட கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தது ஒரு காரணம் என்ன என்று சொன்னா நம்மளோட சுருங்கி போகுது சுருங்கிபில்லை கச்சத்தீவுக்கு முன்னாடியே இண்டியன் வாட்டர்ஸ் இட் வுட் சீஸ் அதனால் அப்படி இருக்கச்ச இன்னைக்கு மீனவர் பிரச்சனைக்கு அதிகப்படியான காரணமாக எழுபத்தி நான்கிலே காங்கிரஸும் திமுகவும் தமிழகத்திற்கு தமிழ் மக்களுக்கு தமிழக மீனவர்களுக்கு செய்த துரோகம் காரணம் ரெண்டாவது ரெண்டாயிரத்தி நாலு என்றைக்குமே அரசாங்கத்தின் செயல்பாடுகளை கம்பேர் பண்ணி தான் சொல்ல முடியும் ரெண்டாயிரத்தி நாலு பதினாலில் அறநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கொல்லப்பட்டார்கள் இது யாருக்காக இருந்தாலும் என்னோட பதில் தான் ஆனால் கடந்த பதினோரு ஆண்டுகளில் ஒரே ஒரு மீனவர் ராமேஸ்வரத்திலே கொல்லப்பட்டார் அதுவும் மீன்பிடி காரணங்களுக்காக இல்லை அன்னைக்கு கிரிக்கெட்டு போட்டியில் இலங்கை இந்தியா ஜெயித்து விடுகிறது அதனால் இலங்கை மீனவர்கள் இந்திய மீனவர்களை தாக்கி ஒருவர் இறந்தார் அது தவிர இந்த பதினோரு வருஷத்தில் ஒரு டெத்தாகண்டா அறுநூறுக்கும் மேற்பட்ட படுகொலைகள் மீனவர்களது காங்கிரஸ் திமுக ஐக்கிய முற்போ கூட்டணி ஆட்சியில் இருந்தது ஆனால் இப்போ அது இல்லை அது மட்டும் இல்லை ஒரு முறை நான் திருமதி சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் ஃபாரின் மினிஸ்டர் இருக்கிறத கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மீனவ தலைவர்கள் அவங்களை கூட்டிக் கொண்டு தமிழ்நாடு பிஜேபி சார்பாக அப்போ சந்தித்தோம் அப்போது அவங்க அன்னைக்கு வச்ச கேள்வி நான் நம்ம மீனவர்களுக்கு அடையாளம் தெரிய இருக்கா பாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க மிதவை கடல் இல்லை அது கூட போடுறேன் உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்கிறேன் அதனால் மன மீனவ மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து மாண்பு பிரதமர் மோடி அவர்களுடைய அரசு யார் கைது செய்யப்பட்டாலும் அவர்களை மீட்டு வருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குன்ற சொன்னாங்க அதையே ஐ டு ரிப்பீட் தாவேக்காவோட மாநாடு நேற்று வந்து நடந்து முடிஞ்சிருக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்த முருகன் மாநாட்டையும் அந்த தாவேக்கா மாநாட்டையும் ஒப்பிட்டு அந்த சமூக வலைதளங்களில் காட்சிகள் போடுறாங்க ஒழுக்கிற ஒழுங்கினத்திற்கும் ஒழுங்கின மற்ற வகைக்கும் என்ற மாதிரி இந்த செயல்கள் உடைக்கப்பட்டது அந்த செயல்கள்லாம் காமிக்கிறாங்க அந்த சமூக வலைதளங்களில் நான் என்னோட ஃபேஸ்புக்கிலையும் அதான் என்னோட ஃபேஸ்புக்கு பதிவுலையும் எக்ஸ் வலைதளத்துலையும் ஏற்கனவே ஒரு நான்கு மணி நேரம் முன்னாடியே நான் பதிவு போட்டிருக்கேன் அங்கே எல்லா சேர்களும் அடுக்கி வைக்கப்பட்டு ஒரு குப்பை கூட இல்லாத ஒழுக்கமானவர்கள் தேச பக்தர்கள் எப்படி இருப்பார்கள்ங்கிறதுக்கு ஹிந்து முன்னணி ஏற்பாடு செய்திருந்த அந்த மாநாடு ஒன்று இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் அது ஊடக நண்பர்கள் போடுற பதிவு தான் பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட நாற்காலிகள் நொறுக்கப்பட்டன நேத்திக்கு தாவைக்கா அதனால நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே பாட்டில் கிட்டலெல்லாம் கீழே செதறி கிடந்தது எல்லாம் நம்ம பார்க்குறோம் இப்படி ஒரு மாநாடு நடந்தாலே அந்த இடத்தை அலங்கோலப்படுத்தின ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு எவ்வளோ அலங்கோலமாகுங்கிறத நேற்று தாபேக்கா மாநாடு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு ஆகவே மக்கள் புரிந்து கொள்வார்கள் கட்டுப்பாடானவர்கள் தேசபக்தர்கள் ஆட்சிக்கு வரணும் கேடானவர்கள் சேரை போட்டு அடித்து நொறுக்கிற இல்லை டாஸ்மாக்க்கு அப்ப நான் சாரசாரியா மக்கள் டாஸ்மாக் போனதை பார்த்தேன் கண்ணால நீங்க தான் எல்லாரையும் எல்லாத்தையும் போட்டு மக்களுக்கு வெளிச்சத்தை கொண்டு அதுக்கு உங்களுக்கு ஒரு நன்றி அந்த கட்சியெல்லாம் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாடு நொறுங்கி போவோம் சாமி தயவு பண்ணி வேண்டான்னு தமிழ மக்கள் முடிவு பண்ணுவோம்